இந்த 71வது கூட்டுறவு வார விழாவில் மாமன்னன் ராஜராஜ சோழன் ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இதே போல ஒரு கூட்டுறவு சங்கத்தை உருவாக்கியிருக்கிறார். அதுதான் அவருடைய வரலாறு. அதற்கு 1000 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று கூட்டுறவு சங்கங்கள்லாம் தலை நிமிர்ந்து கம்பீரமாக இருக்கிறது என்று சொன்னால் அது முத்தமிழறிஞர் கலைஞருடைய மண் இது என்பதால் தான் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதே போல நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள், நம்முடைய முதல்வர் அவர்கள் மிக சிறப்பாக இன்று மட்டும் 22 கோடிக்கான நலத்திட்டங்களை வழங்கியிருக்கிறார்கள் நம்முடைய அமைச்சரின் திருக்கரங்களால். இது மட்டுமல்ல, போன 7ஆம் தேதி இங்கே நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் வந்திருந்தார்கள். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் முன்னிலையில் 250 கோடிக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி புதிய கட்டிடங்களை திறந்து வைத்து சென்றிருக்கிறார்கள். அதனால் தஞ்சாவூர் வந்து விழாக்கோலமா இருக்கு. 7ஆம் தேதி அந்த நிகழ்வு நடந்தது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி நூலக வார விழா. அடுத்தது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய கூட்டுறவு வார விழா. இப்படி தினமும் ஒரு நிகழ்வு, அரசு நிகழ்ச்சி, இதுக்கிடையில சதய விழா. இப்படி தஞ்சாவூர் விழாக்கோலமா இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் மக்களுக்கு அன்னைக்கு ராஜராஜ சோழன் என்ன பண்ணாங்கன்னா மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பண்டை வச்சு கடன்லாம் எப்படி நம்ம கொடுக்கணும் என்ற ஒரு விதிமுறையை அன்றே அவர்கள் செய்திருக்கிறார். ஏழை ஏழை எளியவர்கள் எல்லாம் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கான தொகை நிர்ணயம் ரொம்ப குறைவா இன்னைக்கு நம்ம குழுவெல்லாம் அமைக்கிறோம், மகளிர் குழு இதெல்லாம் பண்றோம். ஆனால் அந்த குழுக்கள் எல்லாம் அன்றே குழு குழுவாக ஆடவருக்கு என்று ஒரு குழு, மகளிருக்கு என்று ஒரு குழு என்று அமைத்து அவர்களுக்கு கடன்கள் வழங்கி குறைந்த வட்டியில் வழங்கி, இன்று எப்படி நம்முடைய அரசு குறைந்த வட்டியில் உங்களுக்கு மானியத்தோடு வழங்குகிறதோ அதுபோல் வழங்கி அன்று அவர்கள் செய்ததை அன்று மன்னனாக, தஞ்சை மன்னனாக, தம் தஞ்சை மாவட்டத்தில் டெல்டாவே ஆண்ட நம்முடைய மன்னனாக இருந்தார்கள் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு. பிறகு நம்முடைய 1000 ஆண்டுகள் கழித்து நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மாமன்னனாக இருந்து இன்று நம்மளை எல்லாம் மிக சிறப்போடு நம்மளை இந்த உயரத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே வழியில் நம்முடைய தலைவர் தளபதி முதல்வர் அவர்கள் இன்னும் சொல்ல போனால் இன்னும் மாமன்னனாக நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் மிக சிறப்பாக செய்து வருகிறார்கள். அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய ஊரக உள்ளாட்சி மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.